நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். கௌதம் இருக்கார்ல, கௌதம் வந்து அந்த பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கிட்ட வந்து கையெடுத்து கும்பிட்றாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அது என்ன எதுக்குன்னு பார்க்குறோமா சேனல் மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கல்யாணம் எல்லாம் முடிஞ்ச மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஸ்டேஜில் இருந்தவர் வந்து நம்ம மாப்பிள்ளை வீட்டு பக்கம் வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து மாயா வந்து ரொம்ப அழுதுகிட்டு இருக்காங்க. மாயா வந்து கட்டி பிடிச்சிட்டு ரொம்ப இவங்களும் ரொம்ப எமோஷ்னலாக அழுகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் உன்னை இத்தனை நாள் வளர்த்துட்டு இப்போ வந்து வேறு ஒரு வீட்டுக்கு அனுப்பி வைக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதாவது என்னோடய இதயத்தில் வந்து ஒரு பந்து வந்து அடைச்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் ஃபீலாக இருக்குது. இது வந்து எனக்கும் அப்பாவுக்கும், அதாவது ஒரு பொண்ணை பொறுத்த அப்பாவுக்கும் அண்ணனுக்கும் தான் இருக்கிற ஃபீல் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ரொம்ப எமோஷ்னலாக வந்து கௌதம் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தா மாயா வந்து அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம கௌதம் இருக்காங்கல்ல, அது வந்து நம்ம ஜீவா அவங்க அப்பா கிட்டே போகிறாங்க. அப்பா கிட்டே போய், சார் நீங்கள் வந்து என் தங்கச்சியை வந்து நல்லபடியாக பார்த்துக்கோங்க, அவள் ரொம்ப நல்லவ, கொஞ்சம் முன்கோவக்காரி, எதுக்கு எடுத்தாலும் வந்து பட்டு பட்டுன்னு எல்லாத்தையுமே வந்து ஓப்பனாக பேசிடுவா, மற்றபடி எதையுமே மனசில் வச்சுக்கிற மாட்டா, கோவ கோவக்காரியை தவிர ஆனால் ரொம்ப குணத்தில் சிறந்தவ அப்படிங்கிற மாதிரிலாம் கௌதம் சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. என்னப்பா தம்பி இதெல்லாம் நீங்கள் வந்து என்கிட்ட சொல்லணுமா என்ன, இதெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும், நானும் ரெண்டு மூணு பொண்ணுங்களை பெற்று வளர்த்தவன் தான், எனக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒன்றும் கவலையப்படாதீங்க, என்னோடய பொண்ணு மாதிரி தான் நான் வந்து மாயாவை பார்க்க போகிறேன், நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணவே வேண்டாம், எங்கள்கிட்ட கொடுத்துக்கிட்டு நாங்கள் நல்லா பார்த்துக்குறோமா இல்லையான்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்கவே வேண்டாம், உங்கள் வீட்டில் எந்த மாதிரி இருந்தாலோ அதே மாதிரி தான் எங்கள் வீட்லேயும் நாங்கள் பார்த்துக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஜீவாவோட அப்பா சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து வந்து ஜீவா வந்து கௌதம் கூப்பிட்றாங்க. மாப்பிள்ளை இங்கே வாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சொல்லுங்கள் மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை, இந்த என் பொண்ணு என்னோடய தங்கச்சியை வந்து உங்கள் வீட்டுக்கு நான் கட்டி கொடுக்குறதுக்கு மெயினான ரீசனே உங்களை தான், உங்களை நம்பி தான் நான் வந்து கொடுக்குறேன், அது உங்களுக்கே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாமா நீங்கள் இதெல்லாம் ஒன்றும் கவலையே பட வேண்டாம், மாயாவை என் பொறுப்பில் விட்டுருங்க, நான் நல்லபடியாக வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப நன்றி மாப்பிள்ளை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கண்ணீர் விட்டு அழுகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து மாயா பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. உண்மையாக ஒரு அப்பா இருந்தால் கூட இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணியிருப்பாங்களா என்னன்னு தெரியல, ஆனால் இவர் வந்து இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுறாரு, அவர் தங்கச்சி வந்து அந்த அளவுக்கு நேசிச்சிருக்காரு, இப்படி ஒருத்தர் கிடைக்கிறதுக்கு நம்ம தான் கொடுத்து வச்சுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடலாம் அவங்க வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா சந்தோஷம் அதையே நினச்சி ஃபீல் பண்ணுறாரு. மச்சான் நீ ரொம்ப நல்லவன்டா, இந்த உங்கள் குடும்பத்துக்காக நீ எவ்வளவோ வந்து பண்ணிக்கிட்டு இருக்க, அதே மாதிரி உங்கள் குடும்பம் வந்து உன்னை நினைக்கலையாடா, நீ எந்த எந்த அளவுக்கு உங்கள் குடும்பம் முக்கியம்னு நினைக்கிறியோ அதே அளவு அவங்களும் நீ முக்கியம்னு நினச்சிருந்தா சந்தோஷமாக இருந்திருப்பேன்டா, ஆனால் அவங்க அந்த அளவுக்கு வந்து உன்னை முக்கியமாகவே நினைக்கல, இதெல்லாம் என்றைக்கு தான் உனக்கு தெரிய போகுதுன்னு தெரியலையே மச்சான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சந்தோஷம் ஒரு பக்கம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.